நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, deworming பற்றி பார்க்க போகிறோம். deworming எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குடல் புழு, தட்டைப்புழு மற்றும் வந்து நாடாப்புழு, நுரையீரலில் இருக்க புழுக்கள் மற்றும் லிவரில் இருக்க புழுக்களை வந்து ஆடுகள் வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஆடுகளோட குளுக்கோஸை உறிஞ்சி அது வந்து வளர்ச்சி அடையும். அதனால் ஆடுகளுக்கு ரத்த சோகை, கழிச்சல், காய்ச்சல் மற்றும் வயித்தோட்டம், இல்லை உடல் எடை குறைவு, இது மாதிரியான தொற்றுகள் ஏற்படும். இதுக்காக நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து deworming பண்ணுறதுனால அந்த புழுக்களை வந்து ப்ராப்பராக நம்ம வெளியேற்றுறதுனால ஆடுகள் வந்தோட வளர்ச்சி விகிதம் நல்லா அதிகரிக்கும். இதனால் வந்து நமக்கான க்ரோத் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து deworming பண்ணுறது. deworming எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து மொதல் நாள் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே தீனி போட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தீவனம் எதுவும் வைக்கக்கூடாது. அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு முன்னராகவே நம்ம ஒரு 12 மணி நேரம் கேப் விட்டு மறுபடியும் வந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 5 ml ஒரு ஆட்டுக்கு 10 to 15 kilo வெயிட்டில் இருக்க ஆட்டுகளுக்கு நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு அடுத்த 4 to 5 மணி நேரம் தீவனங்கள் எதுவும் கொடுக்கக்கூடாது. எம்டியாக விட்டு அதுக்கப்புறம் தீவனம் போடணும். சரியாக ப்ராப்பராக deworming பண்ணியிருக்கா இல்லையான்றதை எதை வச்சு பார்க்கலான்னா, ஆடுகளோட புழுக்கைகளில் பார்க்கலாம். இப்போ வந்து டிவார்மிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 2 வகைகள் இருக்குது. நாம் வந்து என்ன பண்ணுவோம், ட்ரைக்ளாமர் ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து அல்போமர் வந்து சிலர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைக்ளாமருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் வார்மு, லங்கில் இருக்க வந்து புழுக்கள், அது இல்லாமல் லிவரில் இருக்க புழுக்களை வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் வந்து நாடா புழுக்கு எதிராக இது வந்து வேலை செய்யுமான்னு கேட்டால் இது வேலை செய்யாது. நாடா புழுக்கு எதிராக வந்து அல்போமர் மட்டும்தான் வேலை செய்யும். அதனால் இது ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணுறங்கிற பட்சத்தில் வந்து என்ன ஆகும்னா, ஆடுகளோட வந்து உடலில் இருக்க தேவையில்லாத அந்த அதோட சக்திகளை உறிஞ்சிற புழுக்களை நம்ம வெளியேற்றி நம்ம அதோட வளர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தி நம்ம லாபத்தை பெருக்கலாம். நன்றி நண்பர்களே.